அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் மூன்று நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாளில் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக வசிய தூபங்களையும் வசிய தாயத்துகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தீர்க்க முடியும். நம்பிக்கையோடு பரிகாரங்களை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தாயத்தை பற்றியோ தூபங்களை பற்றி அல்லது பூஜை பொருட்கள் பற்றி அல்லது நான் போடக்கூடிய பதிவுகளில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் பற்றி நீங்கள் கேட்கணுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலை விதியையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வம் இவர். நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவரே பைரவர் தான். கடன் பிரச்சனை நீங்கி பணம், வருமானம், பெயர், புகழ், செல்வாக்கு, செல்வ வளம் பெருக கால பைரவருக்கு இந்த முறைப்படி நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றும் போது எதிரி தொல்லை கூட நிச்சயமாக நீங்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் மனதில் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். பைரவரின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள் நிச்சயமாக நீங்கும். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்ச தீபம். பஞ்ச தீபம் என்பது இழுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசும் நெய். இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து ஐந்து அகல் விளக்கில் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இல்லை இது எல்லாமே சரிபாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை ஒரே அகல் விளக்கில் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் போது பானகத்தை பிரசாதமாக வைக்கணும். பானகத்தை பிரசாதமாக வச்சு இந்த தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கடன் தொல்லைகளும் நிச்சயமாக நீங்கும். இல்லைங்க, எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, என்னுடைய சொத்துக்களை மீட்கணும், என்னுடைய நகைகளெல்லாம் மீட்கணும், அதெல்லாம் அடமானம் வச்சு என்னால் திருப்ப முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தோடு சேர்த்து இப்போ ஐந்து அகல் விளக்குகள் எடுத்து வச்சுருக்கீங்க, இல்லை ஒரே அகல் விளக்கு எடுத்து நீங்கள் சொன்ன அந்த அஞ்சு எண்ணெய் ஊற்றிட்டேங்க, இப்போ நான் ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாக வச்சுருக்கேங்க அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டுக்குமே ஒரே பரிகாரம் தான். இருபத்தி ஏழு மிளகுகளை எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகுகளை எடுத்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கோங்க. ஒரே விளக்காக பொறுத்துறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த மூட்டையை தூக்கி அப்படியே போட்டுருவீங்க. ஐந்து அகல் விளக்காக வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இழுப்ப எண்ணெய் ஊற்றி ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்துக்குள்ளே இந்த மிளகு மூட்டையை போட்டுறணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மிளகு மூட்டையை எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் அது கூட கற்பூரம் அல்லது பச்சை கற்பூரம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி எரிச்சிருங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது மனதா பைரவரை நினைத்து ஓம் காலபைரவாய நமோ நமக, ஓம் காலபைரவாய நமோ நமக என்னும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பாருங்க.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பைரவரின் அருளால் நிச்சயமாக தீருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன். வாராகி தெய்வ வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இந்த பரிகாரத்தை அஷ்டமி நாளில், அதுவும் மூன்று நட்சத்திரங்கள் கூடி வரக்கூடிய நாளில் நீங்கள் செய்யும்போது கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.